VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB எஸ்ஐ தேர்வு குறித்த வழக்கு ஏற்கனவே நம்ம முன்னாடியே சொன்னது மாதிரி இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது லிஸ்ட் ஆயிருந்துச்சுப்பா. அது ஐட்டம் நம்பர் 44 நம்ம இருந்துச்சு. பட் இருந்தாலும் இப்போ 4:45 வரைக்கும் கடைசி வரைக்கும் அது ரீச் ஆகலை. 36 என்னமோ போய் அதோட கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. பட் கவர்மெண்ட் சைடு அட்வொகேட்டு ஹானரபிள் ஜஸ்டிஸ்ட்டை வந்து மென்ஷன் பண்ணி இது வந்து நாங்கள் ஆல்ரெடி கோர்ட்டு உத்தரவுப்படி 1:2 and 1:5 அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டு வந்து நம்ம TNUSRB வெப்சைட்லேயே வந்து பப்ளிஷ் பண்ணிட்டோம். அதன் அடிப்படையில் எங்களை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அனுமதிங்க, அந்த ட்ரைனிங் அனுப்பக்கூடிய மற்ற வேலைகள் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணி கேட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த ரிசல்ட்டு டிராஃப்ட் போட்டது ஓகே, வெயிட் பண்ணுங்கள், அது ஒரு ஆர்குமெண்ட் பார்த்துட்டு பண்ணிக்கிடுவோம் அப்படின்னாங்க. அப்போனா நாளை மறுநாள் 27/2/2025க்கு கவர்மெண்ட் சைடு கேட்டாங்க. பட்டு கோர்ட்டு ஒத்துக்கல. அது வந்து 3/3/2025 மண்டே தான்ப்பா வருது. அதனால் அது தெரிஞ்சுக்குங்க, மண்டே வரைக்கும் வந்து எனிஹோ வந்து வெயிட் பண்ணணும். இப்போ TNUSRB தரப்பில் ஏற்கனவே நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் பேரில் அந்த 1:2 1:5 அதை வந்து டிராஃப்ட் லிஸ்ட்டாக போட்டு அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த நிலையில் இப்போ அந்த 3/3/2025 கொஞ்சம் அர்ஜென்சியோடு தான் இருக்காங்க. ஏன்னா அது வந்து விரைவாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சைடு. இப்போ இந்த இவர்களுக்கு இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை வந்து டெஃபென்ஸ் தரப்பில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்ல, அதுக்காக வந்து பார்த்து அவர்கள் அந்த 3/3/2025 அவர்கள் தரப்புக்கு அது ஓகே ஆகுதா, ஏதேனும் வந்து அந்த குறைபாடை சுட்டி காட்டுறாங்களா அப்படின்றத அப்புறம் தான் பார்க்கணும். நீதிமன்றம் தான் இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை அப்ரூவல் பண்ணணும். நீதிமன்றம் அப்ரூவல் பண்ணினதற்கு பிறகுதான் இது அந்த ஃபைனல்லி ப்ரொவிஷனல் லிஸ்ட்டாக மாறும். அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தோம்னா இந்த நடப்பு விஷயத்தை தாப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். நீங்கள் ஏதோ இந்த 621 பேரா, அதில் 621 பேருக்கு எதிரானது மாதிரியும் 41 பேருக்கு ஆதரவானது மாதிரியும் அதெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. ஆதரவு எதிர்ப்பு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு என்ன சேனலை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது? ஆனால் நமக்கும் சரியான தேர்வு செய்யணும். திரும்ப திரும்ப TNUSRB தானே நான் கேட்குறேன். TNUSRB சரியாக எடுங்க, முறையாக எடுங்க. எனக்கு ஒரு சாதாரண இது எடுக்கிறதுல அந்த UPSC எப்படி எப்படி எடுக்கிறாங்க, இதை எடுத்தால் என்னங்க அப்படின்ற கோபத்தில் தான் அதை வெளிப்படுத்தவனே தவிர, நீங்கள் இந்த பசங்க கமெண்ட் போடுறீங்க பாருங்க, வியூஸுக்காக போடுறாரு, இதுக்காக போடுறாரு, அதெல்லாம் தேவையில்லைப்பா. இது என்ன கமர்ஷியல் சேனலாக வச்சு நடத்துகிறேன் நான், வியூஸுக்காக போகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணால் சொல்கிறேன் நான். ஆனால் எத்தனையோ மற்ற இதெல்லாம் இருக்குல்ல, இன்ஸ்டாவில் போட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க, அப்புறம் ஃபேஸ்புக்கில் போட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க, ட்விட்டரில் போடுவாங்க, அந்த எக்ஸ் தளத்தில் போடுவாங்க, இதெல்லாம் என்னென்னமோலாம் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஷார்ட்ஸ் போடுவாங்க, இதெல்லாம் பண்ணித்தானே ப்ரமோட் பண்ணுவாங்க. அதுக்காக பண்ணியிருக்கேன் நான் எப்பயாச்சும். நீங்கள் பார்க்குறது பார்க்காது உங்களது பிரியம். எனக்கு தெரிந்த விவரங்களை சொல்கிறேன். ஒரு சரியான ஆட்கள் தேர்வு செய்யப்படணும். இது உங்களுக்கும் அதில் தானே உடன்பாடு. அதனால் இது ஏதோ வந்து ஒரு குறிப்பிட்ட பார்ட்டிக்கு எதிரானது மாதிரியும் குறிப்பிட்ட ஆட்களுக்கு ஆதரவானது மாதிரியும் எனக்கு என்ன இருக்குது? எந்த நபரையும் கண்ணில் கூட பார்த்தது கிடையாது. நான் கரெக்டாக எடுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப TNUSRB வலியுறுத்துறான். ஏன்னா இப்போ வரைக்கும் TNUSRBக்கு சேர்மன் இல்லாமல் இருக்குது. எவ்வளோ வைட்டல் போஸ்ட்டு அது. இது தொடர்ச்சியாக வந்து அந்த அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி காலியாக இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு தான் அரசுக்கு நம்ம வலியுறுத்துகிறோம். அதைத்தான் திரும்ப திரும்ப கேட்குறேன். இப்போ நேற்றைக்கு கூட 2 ADGP posting காமிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு எஸ்சிஆர்பிக்கும் ஆர்ம்டு போலீஸுக்கும் இது அதை காட்டிலும் இது முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா? அப்போ அதைத்தான் நம்ம கேட்குறோமே தவிர TNUSRBக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுங்க, அதில் வந்து உண்மையிலேயே இன்வால்மெண்ட்டாக இருக்கக்கூடிய அதிகாரி அதில் போஸ்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறேன். எவ்வளோக்கு எவ்வளோ விரைவாக இதை எடுக்கிறதை குறித்து எனக்கு மிகுந்த சந்தோஷம். நீங்கள் அந்த 621 தான் நாங்கள் போக முடியும், நீதிமன்றம் அதை மட்டும்தான் ஒத்துக்கிடுச்சு, 41 பேரை நாங்கள் அனுமதிக்கவே முடியாது. நீதிமன்றத்தினுடைய பார்வையில் அது சரியாக இருந்துச்சுன்னா ஓகே. இல்லை நீதிமன்றம் ஏதோ ஒரு உத்தரவு சொல்லுது, இந்த 41 பேரும் அதில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தானே, இவர்களை வெளியேற்றப்பட்டது சட்டம் முரணானதாக தெரியுது, அது சரியானதாக இல்லை அப்படின்னு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாலும் ஓகே. எப்படினாலும் நீங்கள் உள்ளே போனால்தான் அதுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் அந்த அடிப்படையில் தான் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறேன். பார்ப்போம். மறுபடியும் 3/3/2025 இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இன்றைக்கு நடந்த விஷயத்தை கொஞ்சம் சம்மரைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். அதை பார்த்துக்குங்க. நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.